அல்ஹம்துலில்லா, இப்போது நம்ம ஃப்ளைட்டில் சென்னையிலேருந்து ஜித்தா வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் ஃப்ளைட்டில் உட்கார வேண்டியிருக்குது. நம்முடைய அசல் விஷயம் இருக்குது, எலம்லம் என்ற ஒரு எல்லை வந்த பிறகு தான் இஹ்ராமே கட்டணும். ஆனால் அந்த எலம்லம் எல்லை தாண்டுறதுக்கு முன்னால் நமக்கு எல்லை சரியான முறையில் தெரியாது. அந்த நேரத்தில் நம்ம தூங்கிட்டோன்னா அந்த நியத்து வைக்க முடியாமல் போயிடும் என்பதுக்காக தான் ஃப்ளைட்டு இருபது நிமிஷம் கழித்த பிறகு நியத்து வைக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம லெப்பைக்கு ஓதிக்கொண்டே இருக்கணும். லெப்பைக்கு இருக்குதே ஹஜ்ஜுடைய உயிர் நாடி. எந்த அளவுக்கு அதிகமான முறையில் லெப்பைக்கு ஓதுவோமோ அந்த அளவுக்கு ஹஜ்ஜுடைய கபூலியத்துடைய அடையாளம். அதனால் ஹாஜிமார்களே, நீங்கள் ஃப்ளைட்டில் ஆரம்பித்த லெப்பைக்கு ஜித்தாவில் இறங்கினோடனே லெப்பைக்கு ஓதுங்க. பாத்ரூம் போகிறதுக்கு முன்னால் லெப்பைக்கு ஓதிட்டு பாத்ரூம் போங்க. பாத்ரூம் போயிட்டு வந்த பிறகு லெப்பைக்கு ஓதுங்க. சாப்பிட்றதுக்கு முன்னால் லெப்பைக்கு ஓதுங்க. சாப்பிட்ட பிறகு லெப்பைக்கு ஓதுங்க. சலாம் சொல்கிறதுக்கு முன்னால் லெப்பைக்கு ஓதுங்க. பிறகு சலாம் சொன்ன பிறகு லெப்பைக்கு ஓதுங்க. இப்படியாக நம்ம என்னென்ன அசைவுகள்லாம் செய்கிறோமோ லெப்பைக்கு ஓதிட்டு அதை செய்யணும். இது ஒரு சருத்தாக இருக்குது. அதனால தான் நம்ம லெப்பைக்கு அதிகமாக ஓத வேண்டியிருக்கு. இப்போது நம்ம ஏர்போர்ட்டில் இறங்கிட்டோம். நம்முடைய சாமான்கள்லாம் அங்கங்கே வந்து நிற்கும். நிதானமான முறையில், எந்த விதமான பதட்டமும் இல்லாத நிலையில், ரொம்ப நிம்மதியான முறையில் அல்லாஹ் நம்மளை கொண்டு போய் நிச்சயமாக ஹஜ்ஜு செய்ய வைப்பான் அந்த நம்பிக்கையோடு கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. நம்முடைய லக்கேஜெல்லாம் ஒரு இடத்துல குமியும். பிறகு அந்த லக்கேஜெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம நம்ம பொருட்கள்லாம் சரியாக சேர்த்துட்டு நமக்காக பஸ்ஸுகள் ஜித்தா டு மக்கா போகிறதுக்கு பஸ்ஸுகள் வரிசையாக நிற்கும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சாமான்களை நம்மளே கொண்டு போய் எந்த பஸ்ஸில் நம்முடைய சாமான்கள் ஏறுதோ அந்த பஸ்ஸில் மட்டும்தான் நாம் ஏற வேண்டும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். பஸ்ஸு நம்ம ஒரு பக்கம் ஏறிட்டு சாமான் ஒரு பக்கம் போயிட்டோன்னா சாமான்கள் மிஸ் ஆகிடும், லக்கேஜ் மிஸ் ஆகிடும். அதனால் பொறுமையான முறையில், நிம்மதியான முறையில், ரொம்ப அவசரப்படாமல் நம்ம சாமான்களை எப்படியும் நம்ம கொண்டு போய் மக்காவில் கொண்டு சேர்த்துருவாங்க. அதில் எந்த விதமான முவல்லியும் வந்து மக்காவில் கொண்டு சேர்த்துருவாங்க. அதனால் இப்போது ஜித்தாவோட ஏர்போர்ட்டில் நம்முடைய பாஸ்போர்ட்டு, நம்முடைய எல்லா விஷயத்தையும் அந்த நமக்கு நமக்காக நியமிக்கப்பட்ட முஅல்லிம் அவர்கள் நம்மகிட்ட வாங்கிடுவாங்க. அவங்களே பஸ் ஏற்பாடு பண்ணுவாங்க. நம்முடைய சாமான்களை பத்திரமாக. இப்போ இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அங்கே அந்த கூலி ஆட்கள் இருக்காங்களே, நம்ம சாமானை தூக்கி அப்படி தூக்கி போடுவாங்க. அப்போ நமக்கு ஒரு டென்ஷன் உண்டாகும், ஒரு ஒரு கோபம் உண்டாகும். அந்த நேரத்தில் நம்ம கோவப்படக்கூடாது, சண்டை சண்டை சச்சரவு பண்ணிடக்கூடாது. ஏன்னா இஹ்ராமுடைய நிலையில் அல்லாஹ் சொன்ன மூணு விஷயங்களில் ஒரு விஷயம், நீங்கள் சண்டை சச்சரவில் ஈடுபட்டுறாதீங்க. இது சைத்தானுடைய செயல். சைத்தான் நம்ம கூடயே பாஸ்போர்ட் இல்லாமல், விசா இல்லாமல், டிக்கெட் இல்லாமல் நம்ம கூட சைத்தான் பயணம் செய்து கொண்டு இருக்கிறான். நம்முடைய ஹஜ்ஜை கெடுப்பதற்கான ஒரு நேரத்தை எப்படியாவது அவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், சைத்தானை விட்டு தப்பிக்கணும். அதனால் நம்ம நிதானமான முறையில் நம்ம சாமான்களை எந்த பஸ்ஸில் ஏற்றுறோமோ அந்த பஸ்ஸில் நம்ம ஏறிக்கொள்ள வேண்டும். பிறகு பஸ்ஸில் போகும்போது தான் சைத்தான் நம்மளை வந்து ரொம்ப விளையாடுவான். எந்த அளவுக்குன்னா, அப்போ தான் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம அறிமுகமாவோம். ஒருத்தர் நீங்கள் எந்த ஊர், ராமநாடா, தஞ்சாவூரா, திருநெல்வேலியான்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமாகும். அந்த நேரத்தில் பேச்சுக்கள் சைத்தான் வந்து பேச விட்டு துனியாவோட பேச்சுக்கள்லாம் பேசுவான். அந்த நேரத்தில் அரசியல் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அல்லாஹ் காப்பாற்றணும். அதனால் நம்ம என்ன செய்யணும், யாராவது ஒரு ஆள் உஷாரான முறையில் அந்த பஸ்ஸில் ஏறின உடனே லெப்பைக் அல்லாஹும லெப்பைக் ஓத ஆரம்பிச்சிடணும். சத்தம் போட்டு ஓதுனா எல்லோரும் லெப்பைக் ஓதிக்கொண்டே ஜித்தாலேருந்து மக்காவுக்கு போயிடலாம். ஜித்தாவில் நம்ம செய்ய வேண்டிய விஷயம், நம்ம தொழுகை நேரம் வந்தால் ஒழு செய்துட்டு அங்கேயே நிறைய ஒ அங்கே பள்ளிவாசலுடைய அமைப்புகள் இருக்குது. தனித்தனியாக ஜமாத்தா தொழலாம், தனியாகவும் தொழலாம். தொழுது கொண்டு நம்முடைய சாமானுக்காக வெயிட் பண்ணணும். அங்கேயே நம்முடைய அதாவது சிம் கார்டு கிடைச்சா சிம் கார்டு வாங்கிடுங்க. அந்த என்னென்ன க கம்பெனி இருக்கோ அந்த கம்பெனியில் வாங்கிடுங்க. வாங்கிட்டு அது நமக்கு பின்னால் யூஸ் ஆகும் இன்ஷா அல்லாஹ். இப்போ பஸ்ஸுலேருந்து நம்ம என்ன செய்கிறோம், பஸ்ஸில் போயிட்டே இருக்கிறோம். பஸ்ஸில் போய் நம்முடைய ரூம்களுக்குள்ள போய் விடுவாங்க. அசீசியானா அசீசியாவில் போய், அது தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாடுக்கு தனியே ஒரு பில்டிங் இருக்கும். அதே மாதிரி இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான் மூணு கொடிகள் அங்கே பறக்கும். நம்முடைய ஏரியா வந்து அந்த இந்தியாவுடைய கொடி பறக்கும். அந்த ஏரியாவில் தான் நாம் தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். அதனால் அதை பற்றி கவலைப்படுவாங்க. நேரடியாக நம்முடைய பில்டிங்கில் கொண்டு விட்டுருவாங்க. நம்முடைய சாமான்கள் கரெக்டான முறையில் இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். ஏனென்றால் பஸ்ஸு பல இடங்கள் நிற்கும். நிற்கும் போது சாமான்களை இறக்குவாங்க. இறக்கும் போது நம்முடைய சாமானும் சேர்ந்து இறங்கிட்டான்னு சொல்லி ஒருத்தர் உஷாராக பார்க்கணும். நம்ம சாமான் இறங்கிட்டோன்னா நம்முடைய சாமான் இன்னொரு பில்டிங் போயிடும். அதனால் நம்ம சாமான் நம்ம கடைசி பயணிக்க வரைக்கும் நம்ம சாமான் பஸ்ஸோடு இருக்காங்கிறது சின்ன ஒரு கவனம் செலுத்திட்டால் போதும். இதில் தான் நம்ம கவனமாக இருக்கணும். சும்மா பஸ்ஸு சாமான்கள் மிஸ் ஆகிட்டாலும் கவலைப்பட வேணாம். நம்ம அந்த அந்த ஹஜ் ஹவுஸில் நமக்காக நியமிக்கப்பட்ட மொல்லிம்கிட்ட சொன்னால் அவங்க எப்படியாவது எடுத்து வந்துடுவாங்க. இப்போது நம்ம ரூமுக்கு போயிட்டோம். ரூமில் நம்முடைய அதாவது அந்த ரூமில் நம்முடைய அந்த கதவில் நம்முடைய பேர், நம்முடைய கவர் நம்பரு, மொல்லிமுடைய அந்த அடையாள அட்டை எல்லாமே அந்த லிஸ்ட்டு போட்டு அந்த ஒட்டப்பட்டிருக்கும். நம்முடைய பேர் ஒட்டப்பட்டிருக்கும். அதில் நாலு பேர் கொண்ட ரூம் இருக்குது, ஆறு பேர் கொண்ட ரூம் இருக்குது. அதாவது பெண்களுக்கு தனியாக இருக்கும், ஆண்களுக்கு தனியாக இருக்கும், சமையல் கட்டு இருக்கும், நல்ல வசதியான ரூம்கள் அசீசியாவில் இருக்கும். அசீசியாவில் தங்கிட்டால் அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் பஸ்ஸில் தான் நம்ம காபத்துல்லா போக வேண்டிய சூழ்நிலை வரும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிலோமீட்ரு ரெண்டு பஸ்ஸு மாறணும். அதாவது இந்தியாவுக்குன்னு ஒரு தனி பஸ் இருக்கும், பாகிஸ்தானுக்கு தனி பஸ்ஸு, பங்களாதேஷுக்கு தனி பஸ்ஸு, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்கும். அந்த பஸ்ஸில் தாராளமாக ஏறி அப்புறம் ஒரு மார்க்கெட்டுக்கு போவாங்க. அந்த மார்க்கெட்லேருந்து மீண்டும் நம்ம காபத்துல்லாவுக்கு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். யாரும் எதுவுமே பதட்டம் அடைய வேண்டாம். நிம்மதியான முறையில் இப்போது நம்ம சாமான்கள்லாம் ரெடி பண்ணி நமக்கு அலாட் ஆன அந்த ரூமில் போய் நம்ம தங்க வை தங்க வச்சு சாமான்கள்லாம் ஒரு பக்கமாக ஓரம் கட்டிட்டு அதை மூடி வச்சுட்டு இப்போ நம்ம என்ன செய்யணும், காபத்துல்லாவுக்கு போகிறதுக்கு முன்னால் குளிக்கிறது சுன்னத்து, குளிக்கிறது சுன்னத்து. அதனால் நம்ம வந்து என்ன செய்யணும், முடிஞ்சால் ஆண்கள் இஹ்ராமுடைய ட்ரெஸ்ஸில் கீழே உள்ள ட்ரெஸ்ஸை என்ன செய்யணும், உள்ள குளிக்கணும். மேலே உள்ள ட்ரெஸ்ஸை கீழே கட்டிக்கிடணும், கீழே உள்ள ட்ரெஸ்ஸை மேலே புழிஞ்சு போட்டுக்கிடணும். இப்போது குளிக்கும் போது சோப்பு போட்டோ வாசனை திரவியங்கள் போட்டோ எதுவுமே செய்யக்கூடாது. லேசான முறையில் சுன்னத்தான முறையில் குளிக்கிறேன், காபத்துல்லா நான் பார்க்க போகிறேங்கிறதுக்காக குளிக்கிறேன்னு சொல்லி. பெண்கள் வந்து தன்னுடைய கூந்தல்கள் அவங்க வந்து ஈரமாக இருக்க நிலையில் குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப நிதானமாக செய்யுங்க, அவசர அவசரமாக உம்ரா செய்யுங்கிற அவசியம் இல்லை. இப்போ அடுத்த காபத்துல்லாவுக்கு போக போகிறோம் இன்ஷா அல்லாஹ். காபத்துல்லாவுக்கு போகிறதுக்கு முன்னால் யாராவது இதுக்கு முன்னால் ஹஜ்ஜி செய்தவங்களாக இருந்தால் அவங்களையும் கூட்டிகிட்டு போகிறது நல்லது. இப்போ நம்ம நல்ல முறையில் நிம்மதியான முறையில் சா உட்கார்ந்து நம்ம நிம்மதியாக ஆன பிறகு பஸ்ஸுகள் நிறைய இருக்குது, எந்த விதமான கவலையும் பட வேண்டாம். நம்ம பில்டிங் பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு இருக்குது. ராத்திரி ஒரு மணிக்கு அந்த பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகி அடுத்த நாள் கா அடுத்த நாள் ஒரு மணி வரைக்கும் பஸ்ஸு ஓடிட்டே இருக்கும். ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு போயிட்டே இருக்கும். நம்ம பஸ்ஸில் போய் நம்ம போய் காபத்துல்லாவில் இறங்குவோம். அங்கே நமக்கு இன்ஷா அல்லாஹ் பாபுல் அசீஸ் அப்துல் அசீஸ் கேட்டு தான் அநேகமாக கொண்டு விடுவாங்க. அங்கேருந்து நம்ம காபத்துல்லாவுக்கு போக போகிறோம். இதில் வந்து எந்த விதமான பதட்டம் அடையாதீங்க. நிம்மதியான முறையில் சந்தோஷமான முறையில் அல்லாஹ்வுடைய முகப்பத்தை பெற்றவர்களாக நம்ம போகணும் இன்ஷா அல்லாஹ்.